வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வித்தக மறுப்புடைய பெருமாளுக்கு அரோகரா. வித்தக மறுப்புடைய பெருமாளே செப்பனையன கருள் கை மறவேனே. வித்தக மறுப்புடைய பெருமாளே செப்பனையன கருள் கை
மறவேனே.
பக்கரை விசித்திரமணி பொற்கலனை இட்ட நடை பட்சியனும் முக்ரதூர கமுனீப பக்குவ மலர் தோடையும் அக்குபாடு பட்டொழிய பட்டுருவ விட்டருள் கை வடிவேலும். திக்கது மதிக்கவரு குக்குடமும் ரட்சை தரு சிற்றடியும் முற்றிய பல் நிறு தோளும் செய்ப்பதியும் வைத்துயர்த்திருப்புகழ் விருப்பமோடு செப்பனையன கருள் கை மறவேனே. இக்கவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடன்னை எழ்பொறியவல் துவரை இளநீர் வள்ளச்சில் பயரப்ப வகை பச்சரிசி பிட்டு வெளரிப்பழம் இடிப்பல் வகை தனி மூலம். மிக்க அடி சிற்கடலை பட்சணம் எனக்கொள்ளொரு விக்கின சமர்த்தனெனும் அருளாழி. வெற்பகுடி லச்சடில விற்பரமரப்பரருள் வித்தக மறுப்புடைய பெருமாளே. வித்தக மறுப்புடைய செப்பனையன கருள் கை மறவேனே. ஹே வித்தக மறுப்புடைய பெருமாளே செப்பனையன கருள் கை மறவேனே. திக்கது மதிக்கவரு குக்குடமும் ரட்சை தரு சிற்றடியும் முற்றிய பல் நிறு தோளும் செய்ப்பதியும் வைத்துயர்த்திருப்புகழ் விருப்பமோடு செப்பனையன கருள் கை மறவேனே. வித்தக மறுப்புடைய பெருமாளே செப்பனையன கருள் கை மறவேனே. வித்தக மறுப்புடைய
பெருமாளே
செப்பனையன கருள் கை மறவேனே. திருப்புகழ் செப்பனையன கருள் கை மறவேனே. திருப்புகழ் செப்பனையன கருள் கை மறவேனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.